அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹில்லதி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனுமினு பிஹி வனதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் ஒரு கண்ணியமான ஒரு மாதத்தை அடைய இருக்கின்றோம். அதுதான் துல்ஹஜ்ஜினுடைய மாதம். இந்த துல்ஹஜ்ஜினுடைய முதல் பத்து நாட்களின் சிறப்பையும், இந்த பத்து நாட்களில் நாம் செய்யக்கூடிய திக்ருகள், அமல்கள், இதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள், இவைகளை பற்றித்தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு வ தஆலா பன்னிரண்டு மாதங்களை அல்லாஹ் படைத்திருக்கின்றான். இந்த பன்னிரண்டு மாதங்களில் சில மாதங்களை அல்லாஹ் பிறப்புக்குரிய மாதங்களாக, கண்ணியத்திற்குரிய மாதங்களாக அல்லாஹ் வைத்திருக்கின்றான். அதில் ஒரு மாதம்தான் இந்த துல்ஹஜ்ஜினுடைய மாதமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த துல்ஹஜ்ஜினுடைய மாதத்தின் முதல் பத்து நாட்களுக்கு ஏராளமான சிறப்புகள் கூறப்பட்டிருக்கின்றது. அல்லாஹ் தன்னுடைய குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான், வல் ஃபஜ்ர் வலயாலின் அஷ்ர், அதாவது ஃபஜ்ருடைய நேரத்தின் மீது சத்தியமாக, வலயாலின் அஷ்ர் பத்து இரவுகள் மீது சத்தியமாக என்று அல்லாஹ் தன்னுடைய குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். இந்த பத்து இரவுகளும் துல்ஹஜ்ஜினுடைய இந்த முதல் பத்து இரவுகள், இதனை தான் அல்லாஹ் குறிப்பிடுவதாக இமாம்கள் தங்களுடைய கிதாபுகளிலே பதிவு செய்திருக்கிறார்கள். ஆக அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுக்கு மிகவும் பிடித்தமான பத்து நாட்கள், அதிகமாக அமல்கள் செய்யக்கூடிய இந்த பத்து நாட்கள், இதனுடைய சிறப்புகளை ஏராளமான ஹதீஸ்களில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், வேறு நாட்களில் செய்யும் நற்செயல் இந்த துல்ஹஜ்ஜின் முதல் பத்து நாட்களில் செய்யும் நற்செயலை விட சிறந்ததல்ல என்று கூறினார்கள். அப்போது அங்கிருந்த சஹாபாக்கள், போரை விடவுமா என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்டார்கள். அதாவது யுத்தத்தில் ஷஹீதாகுவதை விடவுமா என்று கேட்டதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், போரை விடவும், ஆயினும் தமது உயிரையும் பொருளையும் அர்ப்பணிப்பதற்காக புறப்பட்டு சென்று எதையும் திரும்ப கொண்டு வராத மனிதனை தவிர என்று கூறினார்கள் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதே போன்று அல்லாஹ்விடத்தில் துல்ஹஜ் மாதத்தின் முதல் பத்து நாட்களை விட மகத்துவமிக்க நாட்கள் வேறு இல்லை. அந்நாட்களில் செய்யும் நற்செயல்களை விட வேறு நாட்களில் செய்யும் நற்செயல்கள் அல்லாஹுக்கு மிக பிரியமானதாக இல்லை. எனவே லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர், அல்ஹம்துலில்லாஹ் போன்ற திக்ர்களை இந்த நாட்களில் அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள். அஹ்மத் என்கின்ற நபிமொழி தொகுப்பு நூலிலே ஐயாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஆறாவது ஹதீஸாக இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. நாம் அதிகமாக இந்த திக்ருகளை இந்த முதல் பத்து நாட்களில் செய்வோம். வேற எந்த மாதத்திலும் செய்ய முடியாத இந்த அதிகமான அமல்கள், அதாவது எல்லா அமல்களையும் செய்யக்கூடிய ஒரே மாதம் இந்த துல்ஹஜ்ஜினுடைய மாதமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த துல்ஹஜ்ஜினுடைய முதல் பத்து நாட்களில் எல்லா விதமான அமல்களையும் செய்ய முடியும். ஏனைய மாதங்களில் ஹஜ்ஜினுடைய அமலை செய்ய முடியாது. ஆனால் இந்த துல்ஹஜ்ஜினுடைய மாதத்தில் நாம் ஹஜ்ஜினுடைய அமலையும் செய்யலாம். அதே போன்று நோன்பையும் நோட்கலாம், தொழுகையையும் தொழலாம். இவ்வாறு எல்லா விதமான அமல்களையும் செய்யக்கூடிய ஒரு மாதம் இந்த துல்ஹஜ்ஜினுடைய மாதமாக இருந்து கொண்டிருக்கின்றது. வானங்களும் பூமியும் படைக்கப்பட்ட நாளிலிருந்து பழைய நிலைக்கு காலம் திரும்பிவிட்டது. ஆண்டு என்பது பன்னிரண்டு மாதங்களாகும். அவற்றில் நான்கு மாதங்கள் புனிதமானவை. அவற்றில் மூன்று மாதங்கள் தொடர்ந்து வரக்கூடியவை. அவை துல்காதா, துல்ஹிஜ்ஜா மற்றும் முஹர்ரம். மற்றொன்று ஜமாத்துல் ஆஹிராவுக்கும் ஷஅபான் மாதத்திற்கும் இடையிலுள்ள ரஜப் மாதம் என்று கூறினார்கள் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, கண்ணியமிக்க அந்த நான்கு மாதங்கள், தொடர்ந்து வரக்கூடிய மூன்று மாதங்கள், நாம் இப்பொழுது துல்காதாவினுடைய மாதத்திலே இறுதியில் இருந்து கொண்டிருக்கின்றோம். அதே போன்று அடுத்து வரக்கூடிய துல்ஹிஜ்ஜாவுடைய மாதம், அதே போன்று இதனை தொடர்ந்து வரக்கூடிய முஹர்ரம் மாதம், இந்த மூன்று மாதங்கள், அதே போன்று ஏற்கனவே நம்மை விட்டு கடந்து சென்ற அந்த ரஜபுடைய மாதம், இந்த நான்கு மாதங்களும் சிறந்த மாதங்களாக இருந்து கொண்டிருக்கின்றது. அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த துல்ஹஜ்ஜினுடைய முதல் பத்து நாட்கள் அதிகமாக நாம் அல்லாஹுவை திக்ரு செய்வோம்.
நாம் திக்ருகளில் ஈடுபடுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய எல்லா காரியங்களையும் அல்லாஹ் சீராக்கி தருகின்றான். நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹினுடைய உதவி கிடைக்கும், அல்லாஹினுடைய ரிஸ்க் நம்மை வந்தடையும். அதிகமாக நாம் அல்லாஹ்வை திக்ர் செய்வோம். இந்த துல்ஹஜ்ஜினுடைய முதல் பத்து நாட்களில் இந்த மூன்று திக்ர்களும் அதிகமாக செய்வோம். அதாவது லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற இந்த திக்ர், அதே போன்று அல்லாஹு அக்பர், அல்ஹம்துலில்லாஹ், இது போன்ற திக்ர்களை நாம் அதிகமாக ஓதுவோம். அதே போன்று தான் இந்த இந்த தஸ்பீஹை நாம் ஓதுவோம். மிகவும் சிறந்த தஸ்பீஹ். ஒவ்வொரு நாளும் குறைந்தது நூறு தடவையாவது இந்த தஸ்பீஹை ஓதுவோம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இந்த துல்ஹிஜ்ஜாவுடைய மாதத்தில் நம்முடைய எல்லா காரியங்களையும் அல்லாஹ் நிறைவேற்றி வைப்பான். நாம் இதனை ஓதி அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வோம். மிகவும் சிறந்த ஒரு தஸ்பீஹ் என்னவென்றால் சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர். சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் என்று வரக்கூடிய இந்த தஸ்பீஹை குறைந்தது நூறு தடவையாவது ஓதுவோம். இந்த துல்ஹிஜ்ஜாவினுடைய முதல் பத்து நாட்கள் மிகவும் சிறந்த நாட்கள். அதாவது அல்லாஹ் சத்தியம் செய்து கூறக்கூடிய இந்த நாட்களில் அதிகமாக நல்லமல்களை செய்வோம். அதிகமாக நல்லமல்கள் செய்யக்கூடிய மாதம், அதே போன்று எல்லா விதமான அமல்களையும் செய்யக்கூடிய நாட்கள் இந்த துல்ஹிஜ்ஜாவினுடைய முதல் பத்து நாட்களாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த நாட்களிலே நாம் நோன்பு நோற்போம். அதே போன்று ஏராளமான தொழுகைகள் இருக்கின்றது, அந்த தொழுகைகளை தொழுவோம். அதே போன்று ஹஜ்ஜை நிறைவேற்ற முடியாதவர்கள், ஹஜ் நிறைவேற்றாமல் இருப்பவர்களுக்கு என்ன கடமைகள் இருக்கின்றதோ அந்த கடமைகளில் நாம் நமது காலத்தை செலவழிப்போம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய எல்லா காரியங்களையும் அவன் சீராக்கி தருவான்.